அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, தேவைகளை வளர்க்கும் முன்பு திறமைகளை வளர்த்து கொள்ளு. தேவையற்ற ஆசைகளை தினந்தோறும் வளர்த்தபடி, தேவையற்ற ஆசைகளை தினந்தோறும் வளர்த்தபடி தெருவெங்கும் அலையாதே, தேடினாலும் கிடைக்காது. ஆசைகளை சுமந்தபடி அங்குமிங்கும் நீ அலைந்தால், ஆசைகளை சுமந்தபடி அங்குமிங்கும் நீ அலைந்தால் அர்த்தமற்ற கோபங்களும் அனாவசிய பேச்சும் வரும். தேவையற்ற கற்பனையும் தேவையற்ற தேடல்களும், தேவையற்ற கற்பனையும் தேவையற்ற தேடல்களும் தெருவினிலே நிறுத்திவிடும், தரம் கூட தாழ்ந்துவிடும். ஆழ் நெஞ்சம் பதை பதைக்கும் அடங்காமல் ஆட்டமிடும், ஆழ் நெஞ்சம் பதை பதைக்கும் அடங்காமல் ஆட்டமிடும். அத்தனையும் வீணாகும் அன்றாடம் உந்தனுக்கு. தேவையற்ற ஆசை கொண்டால் துன்பம் துயரம் தானே வரும். தேவையற்ற ஆசை கொண்டால் துன்பம் துயரம் தானே வரும். அழகான உன் வாழ்க்கை அலங்கோலம் ஆகிவிடும். தேவைகளை வளர்க்கும் முன்பு திறமைகளை வளர்த்து கொள்ளு. தேவைகளை வளர்க்கும் முன்பு திறமைகளை வளர்த்து கொள்ளு. முக்கிய தேவைகளும் முன்வந்து வரவேற்கும். தேவையற்ற ஆசைகளை தினந்தோறும் வளர்த்தபடி தெருவெங்கும் அலையாதே, தேடினாலும் கிடைக்காது. ஆசைகளை சுமந்தபடி அங்குமிங்கும் நீ அலைந்தால் அர்த்தமற்ற கோபங்களும் அனாவசிய பேச்சும் வரும். தேவையற்ற கற்பனையும் தேவையற்ற தேடல்களும் தெருவினிலே நிறுத்திவிடும், தரம் கூட தாழ்ந்துவிடும். ஆழ் நெஞ்சம் பதை பதைக்கும் அடங்காமல் ஆட்டமிடும். அத்தனையும் வீணாகும் அன்றாட முந்தனுக்கு. தேவையற்ற ஆசை கொண்டால் துன்பம் துயரம் தானே வரும். அழகான உன் வாழ்க்கை அலங்கோலம் ஆகிவிடும். தேவைகளை வளர்க்கும் முன்பு திறமைகளை வளர்த்து கொள்ளு. தேவைகளை வளர்க்கும் முன்பு திறமைகளை வளர்த்து கொள்ளு. முக்கிய தேவைகளும் முன்வந்து வரவேற்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.